Jai Sairam, Jai Sairam, Jai Sairam. உலகெங்கிலும் இருக்கிற சாயி பக்தர்களுக்கு ஒரு நல்ல அதிசய நிகழ்ச்சி நடந்ததை சொல்லவிருக்கிறோம். என்னவென்று சொன்னால், நம்முடைய வண்டலூர் வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே இருக்கிற தியான மையத்திலே இருக்கிற இந்த சாயி பாபாவினுடைய புகைப்படம் அரியதொரு புகைப்படம். இந்த புகைப்படம் தான் பாபாவினுடைய ஒரிஜினல் புகைப்படம் என்று அனைவரும் சாய் பக்தர்கள் அனைவருமே உகந்து மகிழ்ந்து பக்தியுடன் பணிகிற ஒரு படமாக இருக்கிறது என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. அதிலும் இந்த வண்டலூர் வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிற இந்த சாயப்பாவினுடைய படம் அமெரிக்காவிலிருந்து அங்கிருக்கிற ஒரு சாய் பாபாவினுடைய ஆலயத்தில் இருந்து 5 ஆண்டுகள் அங்கிருந்து அருளாசி புரிந்துவிட்டு ஏதோ ஒரு சில பழுதுக்காக மறுபடியும் சீரடி அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு அது சரிப்படுத்தப்பட்டு நமது வண்டலூர் வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திற்கு அந்த சரி செய்யப்படுத்தப்பட்ட அந்த அன்பரால் அன்பாக நன்கொடை வழங்கப்பட்டு அதைத்தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதைத்தான் நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்தில் வைத்து வணங்கி கொண்டிருக்கிறோம் என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. இதிலே அதிசயம் என்னவென்று சொன்னால், அநேக சாய் பக்தர்கள் வந்து இந்த சாயிப்பாவினுடைய படத்தை எடுத்து அதிலே ஒளி தெரிகிறது, ஒளி தெரிகிறது என்று அநேக சாயி பக்தர்கள் சொல்ல கேட்டு, பரவாயில்லை, நம்முடைய சாயப்பா எல்லா இடத்திலுமே அதிசயங்களை நிகழ்த்தி கொண்டுதானே இருக்கிறார் என்று நாம் அதை அப்படியே விட்டுவிட்டோம். ஆனால் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலே ஒரு புகைப்படம் எடுத்த பொழுது நமக்கு அவருடைய மடியிலே ஒரு ஒளி தெரிவதை நாமே கண்டு வியந்து போனோம். இதே போலத்தான் ஒரு முறை சகோதரி சாய் சக்தி சேனல் என்று ஒன்று நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அவர் நடத்துகின்ற அந்த சாய் சக்தி சேனல்ல ஒளி ரூபமாக காட்சி கொடுத்த பாபா என்று ஒரு பகுதியை அவர் வெளியிட்டு இருந்தார். அந்த நேரத்திலே நம்முடைய வழித்துணை கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே ஆரத்தி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்திலே மூலவர் சிலையிலிருந்து ஒரு டார்ச் அடிப்பது போல, ஆனால் டார்ச்சினுடைய வெளிச்சம் இல்லை, மிகச்சிறிய வெளிச்சமாக ஒரு நீல நிறத்திலே வைரக்கல்லை போல மாறி மாறி ஒளிவிட்டுக் கொண்டிருந்ததை நாமெல்லாம் பார்த்தோம், அதிசயித்தோம். அதே போல இன்றைக்கும் கூட, இன்றைக்கு மட்டுமல்ல, தொடர்ச்சியாக நம்முடைய சாயப்பாவுடைய வண்டலூர் வழித்துணை சாயப்பாவுடைய கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் நடப்பது எல்லாமே அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருப்பதுதான் என்பது நாம் அறிவோம். அவருடைய மடியிலே ஒளிவிட்டுக் கொண்டிருக்கிற ஒரு வைரக்கல்லை போல ஒரு வெள்ளை நிறத்திலே ஏதோ ஒன்று ஒளிவிட்டு கொண்டே ஒளி வீசிக்கொண்டே இருப்பதை நாம் காண்கிறோம். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இரவில் மட்டுமல்ல, பகலிலும் கூட இதை நாம் பார்க்கிறோம். யார் வந்து புகைப்படம் எடுத்தாலும் அதிலே அது தெரிகிறது. விளக்கை அணைத்தாலும் விளக்கை போட்டாலும் கூட அது தெரிந்து கொண்டே இருப்பது கண்கூடு. இதை பார்த்து அநேக பக்தர்கள் பயபக்தியுடன் அன்புடன் அப்பாவினுடைய மடியிலே இப்படியான ஒரு வைரக்கல் மின்னிக் கொண்டிருக்கிறது என்பதை பார்த்து வியக்கிறார்கள், பாபாவை பணிகிறார்கள், அப்பாவிடத்திலே தம்முடைய பிரார்த்தனைகளை வைக்கிறார்கள். இவற்றை பார்த்தால் ஏதோ ஒரு பிரார்த்தனை சீட்டைத்தான் அப்பா படித்துக் கொண்டிருப்பது போலவும், பிரார்த்தனை சீட்டுகளை படித்து படித்து பைசல் செய்கின்ற, அதை நிறைவேற்றி வைக்கிற, வெற்றிகரமாக நிகழ்த்துகிற ஒரு நிகழ்ச்சியாகத்தான் நாம் இதை பார்க்கிறோம். இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்து ஒரு அன்பர் பாபாவின் அற்புதங்கள் என்கின்ற பகுதியிலே நக்கீரன் பப்ளிகேஷன் வெளியிடுகின்ற ஓம் என்கின்ற ஓம் சரவணபவா என்கின்ற அந்த நாள், அந்த மாத இதழிலே அவர் வெளியிட்டிருக்கிறார். அதை பார்த்து உலகமே வியந்தது. இப்பொழுது அதை நம்பாமல் நாம் வந்து நாமும் அதை எடுத்து பார்த்தோமானால் அதே நிகழ்வுதான் இங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்த்து அதிசயிக்கிறோம், ஆனந்தப்படுகிறோம், பாபாவை பயபக்தியுடன் வணங்குகிறோம். இது தொடர்ச்சியாக நடக்கிறது. ஆகவே பாபாவினுடைய அற்புதங்கள் எங்கெல்லாம் நிகழ்கிறதோ அதுபோல நம்முடைய உள்ளங்களிலும் நம்முடைய இல்லங்களிலும் கூட நடந்து கொண்டே இருக்கிறது என்பது உண்மை. அந்த வகையிலே தொடர்ச்சியாக ஒரு அற்புதம் நடக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய வண்டலூர் வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்து ஆனந்தப்படுகிறோம். நீங்களும் பார்த்து ஆனந்தப்படுகிறீர்கள். உங்களுக்கும் சாயப்பா என்றென்றைக்கும் உங்களுடைய வழியிலும் வாழ்விலும் அவரே துணையிருப்பார். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.